Raja Rani படம் பார்த்துருக்கீங்களா? இந்த ஜெய், ஆர்யா, நயன்தாரா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பார்ல. அதுல நயன்தாராவுக்கு ஃபோனில் ஒரு பிரச்சனையா இருக்கும். அப்போ கஸ்டமர் கேருக்கு ஃபோன் போடுறப்ப ஜெய் அந்த லைன்லேருந்து கால் எடுப்பாப்புல. அதை எடுத்து நயன்தாரா நாக்க புடிங்கிற மாதிரி கேள்வி கேட்கும். இவரால் சமாளிக்கவே முடியாது. இவர் பேசுறதை கேட்டு ரொம்ப இரிட்டேட் ஆகி, நீ ஆம்பளையா இருந்தால் நேரில் வரா அப்படிங்க நயன்தாரா. உடனே ஜெய் அதுக்கு பதிலுக்கு என்ன சொல்றது, எப்படி சமாளிக்கிறதுன்னு புரியாம குழம்பி போய் நயன்தாராவை பார்த்து, நீ ஆம்பளையா இருந்தா நேரில் வா பார்ப்போம் அப்படிம்பாரு. கிட்டத்தட்ட ஐயா அமித்ஷாவும் அதே நிலைமையில தான் இருக்கிறார். அதாவது இந்த ஓட்சோரியை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, கண்டுபிடிச்சு விட்டாங்க. கையும் களவுமாவே கண்டுபிடிச்சு விட்டாங்க. இருக்கிற ஆதாரத்தை எடுத்து போட்டு அடிச்சுட்டாங்க. இவங்களால அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண முடியல. உடனே என்ன பண்ணிட்டார் அமித்ஷா, போயிட்டாப்புல வழக்கம் போல பாடியை தோன்றதுக்கு. நாங்களா ஓட்சோரி, நேருவும் இந்திரா காந்தியும் தாயா ஓட்சோரி, அவங்க தாயா இந்த வேலையை பார்த்தது, அவங்க முடிஞ்சா அவங்கள போய் நீ கேளு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் போய் நின்னுட்டாப்புல. இப்போ நேரு ஐயா இருக்கார்ல, ஐயா நேரு இறந்து போனப்ப நாமளும் நம்ம தமிழ்நாட்டில் மதிக்கிற பெருமைக்குரிய பாரதத்தோட பாஜக பிரதமர் ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் இருக்கார் இல்லையா, அவர் சொன்ன வார்த்தைகள். அன்னைக்கு அவர் ஒரு எம்பியா இருந்தார். நேரு இறந்ததை பார்த்து வாஜ்பாய் சொன்னது, நான் சொன்னது இல்லை, அவர் சொன்னதாகவும் நான் சொன்னது இல்லை, அவர் உண்மையிலேயே சொன்னது. Bharat Mata stricken with grief today, she lost your favourite பிரின்ஸ்ன்னார். பாரத மாதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இன்னைக்கு வந்து பயங்கர ஒரு துக்கத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ரொம்ப பிடித்த ஒரு ஃபேவரட் பிரின்ஸ் இளவரசர் இறந்து போயிட்டாரு. Humanity is very sad today. மனித நேயம் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னைக்கு ரொம்ப வருத்தத்தில் இருக்கு. ஏன்னா அதோட டிவோட்டி செத்துட்டாரு. It's Lord's is devotee அப்படின்னா. அதை விட உண்மையில இதுதான் வந்து உலுக்கிருச்சு. The peace is restless now. அமைதி அமைதி இல்லாமல் இருக்குது. ஏன்னா அந்த அமைதியோட ப்ரொடெக்டர், பாதுகாவலர் செத்து போயிட்டாரு. ஒரு நார்மல் காமன் மேன்ல இருந்த அந்த கண்ணில் இருந்த அந்த ஒளி, it lost its lights அப்படின்னாரு வாஜ்பாய் சொன்னது, நான் சொன்னது கிடையாது எதுவுமே. The curtain has come down. அந்த தரை வந்து கீழே விழுந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. The leading actor on the stage of the world is display his final role and taken bow அப்படின்னா.
இது அத்தனையுமே அவர் மனசுலேருந்து வந்த வார்த்தைகள். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. The sun is set down, சூரியன் மறைஞ்சிருச்சு. Now we have to find a way, it's a light of the stars அப்படின்னாப்புல. அது சூரியன் போயிடுச்சு, இனிமேல் அதை நம்மளால் பார்க்க முடியாது. நம்மளை வழி நடத்துறதுக்கு அந்த ஸ்டார், சூரியன் ஒன்று தான், ஸ்டார்ஸ்ன்றது பேலன்ஸ் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொன்னார். அது மூலியமாக நம்ம ஒரு வழியை கண்டுபிடிக்கும். இது வாஜ்பாயின் வார்த்தைகள். பாஜகவுடைய முன்னாள் பிரதமர் ஐயா வாஜ்பாய் நேரு இறந்தப்ப சொன்னார். இவ்வளவு பேசிட்டு இப்ப நான் சொல்றேன், நாடு இவ்வளவு தூரம் நாசமா போனதுக்கு காரணம் காங்கிரஸ் தான். நான் சொல்றேன், இத்தனை நாள் அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த நாட்டை கெட்டு குட்டி சவர ஆக்குனது காங்கிரஸ் மட்டும்தான். அது மட்டும்தான் இன்னைக்கு நடக்கிற எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கணும். ஏன் தெரியுமா? வாங்க சொல்றேன்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. என்னடா நான் இப்படி பேசிட்டேனேன்னு சொல்லி தப்பா நினைக்க கூடாது. ஆனா அதுதான் நெசமும் கூட. நாடு நாசமா போனதுக்கு ஒரே காரணம் காங்கிரஸ் தான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அவங்களால தான் இன்னைக்கு நாம இவ்வளவு இம்சையை உண்மையிலே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் சார். அவங்க மட்டும் கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருந்து கடைசி வரைக்கும் கராரா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த காட்டு பருப்பெல்லாம் ஆட்சியில ஏறி உட்கார்ந்துக்கிட்டு கொழுப்படுத்த ஆடுமா நம்ம கிட்ட? இதுக்கு இன்னைக்கு இவங்க ஆடுறாங்கன்னா அதுக்கு காரணம் யார்? அவங்க தானே. அவங்க விட்டது தானே. என்ன பண்ணிட முடியும் நம்மள அப்படின்னு நினைச்சு அவங்க இருந்ததுக்கு தான் இப்ப அவங்களும் அனுபவிக்கிறாங்க, நம்மளும் அனுபவிக்கிறோம். நேரு இருந்த வரைக்கும், அவர் இருந்த வரைக்கும் RSS காரங்களை உண்மையிலேயே அவங்களால வந்து நாட்டை கூறு போட முடியல. அவங்கள எவ்வளவோ முட்டி மோதி முண்டி பார்த்தாங்க. நேருகிட்ட அவங்களோட பாலிடிக்ஸ் எதுவுமே வந்து பழிக்கல. எல்லாத்தையுமே பிடிச்சி பிரிச்சு கசக்கி, இந்த ஈறு இருக்குல்ல ஈறு, அந்த ஈரை எப்படி விரல் இடுக்குல வச்சு நசுக்கு போடுவான், அந்த மாதிரி RSS கசக்கி கஞ்சி காய்ச்சினாப்புல ஐயா நேரு. அந்த இந்திராம அதுக்கு ஒரு படி மேல கரப்பாம்பூச்சியை காலால நசுக்கிற மாதிரி கீழேயே அடக்கி வச்சிருந்தாங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்றதுக்கு இவங்க எல்லாரும் மிஸ் பண்ணிட்டாங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்றது. அதனால தானே இப்ப இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க சார். கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டம்லாம் இல்லை. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நானும் ஒரு மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு வந்து படத்துல அதே மாதிரி நானும் RSS காரன் தான்டா, நானும் வந்து பிரதமருமே RSS காரன் தான்டா, உங்களால என்னடா பண்ண முடியும் எங்களை அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டாந்து வளர்த்து விட்டதுக்கு ஒரே ஒரு காரணம் RSS மட்டும்தான்.
காங்கிரஸ் RSS அவங்க வேலையை முடிஞ்ச அவங்க கடைசி நூற்றாண்டு காலமா போராடி இந்த கடைசி 10 வருஷமா தான் அவங்களால கைப்பற்ற முடிஞ்சு. கைப்பற்றின உடனேயே அவங்க என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இந்தியா, அதாவது பிரிட்டிஷ்காரன் வர்றப்ப இந்த கிழக்கிந்திய கம்பெனிக்காரங்க வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இந்த வடக்கிந்திய கம்பெனிக்காரங்க வந்துட்டாங்க உள்ள. அவ்வளவுதான். முன்னாடி இவங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, சூறையாடிட்டு இருந்தாங்க, சித்திரவதை பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம அத்தனை பேரையும் அடிமையா வச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த வடக்கிந்திய கம்பெனிக்காரங்க நம்மளை அடிமையா வச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதான். ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டு பேரோட இன்டென்ஷனுமே ஒண்ணுதான். அவன் பேசுற மொழி தான் வேற, ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அவ்வளவு தைரியமா சொல்றாங்க சார். ஆமா, ஒரு பிரதமராக இருக்கட்டும், ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், ஒரு முதல்வராக இருக்கட்டும், எனக்கு இந்த சித்தாந்தம் தான் பெருசு அப்படின்னு நீங்க வந்து அந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றது தப்பு இல்லை. அந்த சித்தாந்தத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறிய பத்தியலா, அங்கேதான் பிரச்சனையே இருக்கு. அவங்களோட முழு இது இப்ப தெரிஞ்சு போச்சு இல்ல. அவங்க என்ன அவங்க எதை நோக்கி நம்மளை நகர்த்துறாங்க, அவங்க எதுக்கு இவ்வளவு பாடுபடுறாங்க, இது அத்தனை ஒரே ஒரு காரணம், RSS சித்தாந்தம், இந்து ராஷ்டிரா, வேற எதுவுமே கிடையாது. அந்த இந்து ராஷ்டிரா எல்லா இடத்துலையும் இருக்கணும், இந்தியா பூரா, வேற எதுவுமே கிடையாது. அதாவது இனிமே உலகத்துல இந்து நாடு அப்படின்னா அது நேபாள் கிடையாது, ஒன்லி இந்தியா. நேபாள் நமக்கு வந்து பிரான்ச் ஆபீஸா வேணா இருந்துட்டு போகட்டும், பட் ஹெட் ஆபீஸ் நம்மளா தான் இருக்கணும். RSS சித்தாந்தத்தை ஏத்து நடக்கிறது பிரதமர் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு ஒரே இதை போட்டு உடைச்சிட்டாங்க சார். ஐயா அமித்ஷா சொல்லி இருக்காரு. இதுல வேற இன்னைக்கு இந்த இது பாரதியாரோட பிறந்த நாள் நினைக்கிறேன். என்ன வந்துட்டாங்க, பாரதியார் இருந்த தமிழிசை அக்கா சொல்றா, பாரதியார் மட்டும் இருந்திருந்தாரு அப்படின்னா ஐயா மோடிய வாழ்த்தி பாட்டு பாடி இருப்பாரு. உண்மையிலே அப்படி ஒரு சிச்சுவேஷன், வாழ்த்தி பாடுற அளவுக்கு ஒருவேளை சிச்சுவேஷன் இருந்துச்சுன்னா பாரதியார் இருந்திருந்தாருன்னா அவர் நாக்கையும் அறுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. இந்த வாழ்த்தி பாடுவார்னு சொன்னாங்க பாருங்க, அவங்க நாக்கையும் சேர்த்து அறுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. வேண்டாம், அப்படி பாடிதான் இந்த நாக்கில் நான் இந்த நாக்கில் அதையெல்லாம் பாடிதான் இந்த வயிற்றை ரொப்பணும் அப்படின்னா எனக்கு அந்த சம்பவமே வேண்டாம், அதுக்கு நான் நாக்கு இல்லாமலே இருந்துட்டு போயிடுவேன் அவர் சொல்லுவார். ஆனால் ஏற்கனவே பாடி வச்சுட்டு போயிருக்காரு, தெரியுமா தெரியாதா? வஞ்சி சிரிப்பாரடி பாப்பா, வாய்ச்சொல்லில் வீரரடி பாப்பாவா, வாய்ச்சொல்லி வீரர், அதே தான் ஐயா மோடிக்காகவே எழுந்ததுதான். வஞ்சித்து செய்வாரடி பாப்பா, வாய்ச்சொல்லி வீரரடி பாப்பா, அது அவருக்காகத்தான், வேற யாருக்காகவுமே கிடையாது. அது பாரதிய வம்புக்கு உண்மையிலே இருந்திருந்தான்னா எந்த யானை அவரை ஏறி மிதிச்சதா சொன்னாங்களோ அதே யானையில ஏறி வந்து ஒட்டுமொத்தமா மிதிச்சிருப்பார். வண்ட வண்டியா பச்சை பச்சையா பாடியிருப்பாரு.
கூச்சமே இல்லாம பேசுறீங்கல்ல நீங்கெல்லாம். அப்படி என்னத்தை கிழிச்சு தள்ளிட்டாரு அவரை பத்தி வாழ்த்து பாடுறதுக்கு அப்படின்னு கேட்பான். அவர் கேட்பாரு, நான் கேட்க மாட்டேன். அவர் கேட்பாரு. என்ன அது உண்மையில என்ன பண்ணலாம்? சாதிகள் துள்ளுதடி பாப்பா, மோடி கூட தாட்சி உயர்த்தி சொல்லுதல் புண்ணியம், அப்படி கூட பாடி இருந்திருக்கலாம் இல்லையா? சொல்ல முடியாது. ஒருவேளை அப்படித்தான் இல்லை, ஒருவேளை பாடலைன்னா ஈடு ஈடு ரைடு ஈடு விட்டு பாட வச்சாலும் வச்சிருப்பாங்க அவங்க. அவங்களால வேற என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறியா? எப்படியோ அவங்க நினைச்சதை அவங்க சாதிச்சிருப்பாங்க. இதுல இந்த கங்கனா ரணாவத் அம்மா வேற, உங்க அம்மா பிரியங்கா காந்தியை பார்த்து கேட்கலாம், உங்க அம்மா 83ல தான் வந்து குடியுரிமையை வாங்கினாங்க, 80ல எப்படி ஓட்டு போட்டாங்கன்ட்டு. அவங்க எப்போ கல்யாணம் ஆச்சு தெரியுமா அவங்களுக்கு? இல்லை, அந்த கல்யாணமான கதை தெரியுமா? 68ல கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாணமே வந்து பெரிய கான்ஸ்பிரசியா கொண்டு போனாங்க. எப்படி கொண்டு போனாங்கன்னா, அது வந்து இந்து முறைப்படி திருமணம் நடக்கல, அது வந்து கிறிஸ்டியன் முறைப்படி நடந்தது. ஏன்னா இத்தாலி இல்லையா சோனியா காந்தி அம்மா, அவங்க இத்தாலின்னு சொல்றதுல ஒன்றும் தப்புலாம் கிடையாது. பார்ன் இத்தாலி, அதுல ஒன்றும் தப்புலாம் கிடையாது. அவங்க இத்தாலியில பிறந்தவங்க, அந்த முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் கல்யாணம் நடந்து பிரைம் மினிஸ்டர் இதுல அவங்களோட வாழ்க்கையில பிறந்து அங்கே இருந்தது வேணா ஒரு 18-20 வருஷமா இருக்கலாம். பேலன்ஸ் 50 வருஷம் இங்கே தானே இருந்தாங்க, இதுக்காக தானே வந்தாங்க. இப்போ பீகாருக்கு மட்டும் குஜராத்துக்கு மட்டும்தான் ஐயா மோடி சொந்தமா என்ன? பிரதமர் ஆனதுக்கப்புறம் அவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தானே சொந்தம். இல்லப்பா, இங்கேருந்து வெளியூருக்கு போனவங்களெல்லாம் நம்ம ஊர் பொண்ணு, நம்ம ஊர் பொண்ணு, நம்ம ஊர் பொண்ணுன்றாங்க. இப்போ கமலா ஹாரிஸா இந்தியா வம்சாவளியை சேர்ந்த பொண்ணு, அவங்க இந்தியர் அப்படின்றாங்க. ஏன்டா 50 வருஷம் அந்த அம்மா பிறந்தது கூட இங்கே கிடையாது, அங்கே தான் பிறந்தது. ஆனால் இங்கே இவ்வளவு நாள் புள்ள பற்றி இங்கே வளர்த்து இந்த நாட்டை ஆண்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறையா செஞ்சு அதை கொண்டு போய் லீட் பண்ணுறதுக்கு பல பேரை வச்சு எவ்வளவோ அவங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் என்ஆர்ஐ இல்லை. இவங்க சொல்ல இந்த கணக்கு தான் எங்கேயோ இருக்கிறவனை எங்கள் ஊருக்காரன்றான், உள்ளூருக்குள்ளே இருக்கிறவனை இவனை என் ஊரில் சேர்த்துக்க முடியாதுன்றான், எங்கள் ஊருக்காரனை ஏற்றுக்க முடியாதுன்றான். இல்லை பிரச்சனை இங்கே தான். அவங்க பிரச்சனை அதை வச்சு ஒரு அதுவும் பாலிடிக்ஸ் இதுவும் பாலிடிக்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. 68ல கல்யாணமானது, 70ல காந்தி இவர் ராகுல் காந்தி பிறந்தாங்க, 71ல பிரியங்கா காந்தி பிறந்தாங்க, 80ல அவங்க சர்டிபிகேட் இந்தியன் இது வாங்கிட்டாங்கன்றா. இவங்க நினைச்சா எல்லாத்தையும் மாத்தலாம். அப்ப இவங்களுக்கு இருக்கிறதே வந்து இவங்களால ஒழுங்கா காட்ட முடியாது, இல்லாததே செய்ய முடியாது, இல்லாதே இவங்க கொண்டாந்து ஐயா ஒன்றும் இல்லை. இப்போ இந்த சர்டிஃபிகேட்லாம் கொண்டாந்து காட்டுறாங்க இல்லை, ஐயா மோடி படித்த சர்டிஃபிகேட்டை கொடுங்கறாங்கன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை கொடுங்கடா, அதுக்கப்புறம் அங்கிட்டு போகலாம். முதல்ல ஐயா படித்த படிப்பு என்ன? அதான் இங்கே ஓட்டுரிமை வாங்காமலே ஓட்டு போட படிக்காமலே பட்டம் வாங்கிட்டேன், பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தேன், அது படித்தேன், இது படித்தேன், பழமொழி வித்தகர் பேசுறாங்களே எப்படி? அந்த காலத்து ஐயா படித்த காலத்தில் வெறும் 10வது படித்தாலும் இங்கிலீஷில் பயங்கரமாக பிச்சு உதறுவாங்க. வெள்ளைக்காரனே பார்த்தா மறண்டு போய் உட்காந்துருப்பான். ஐயா கிட்ட ஐயா வெள்ளைக்காரனை பார்க்க போகிறப்பெல்லாம் கூடவே ஒரு டிரான்ஸ்லேட்டரையும் கூட்டிகிட்டு போவாப்புல. எப்பா சப்டைட்டில் இங்கே வா என்னன்னு சொல்லு அப்படின்னு பாப்புல.
இல்லை இவங்க அந்த பாலிடிக்ஸை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. பாருங்க, நாட்டை ஏமாத்துறாங்க. நாட்டை ஏமாத்துறது இப்ப யாரு? கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாம ஓடி போறது யாரு? மக்களை சந்திக்கிறதுக்கு பயப்படுறது யாரு? மணிப்பூருக்கு போகாம இருக்கிறது யாரு? மல்யுத்த வீராங்கனையை பார்க்காம விட்டது யாரு? விவசாயிகளை விரட்டி ஓட ஓட அடிச்சது யாரு? கல்வி காணொலி ஒரு மாநிலத்தை எங்களுக்கு பிடிக்கல, அந்த மாநிலத்தை முழுசா வஞ்சிக்கிறது யாரு? அதுக்கு ஜால்ரா தூக்குறது யாரு? சொல்லுங்க. இல்ல அந்த கங்கனாமா கேட்கிறாங்க, அவங்க முழுக்க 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 பொய். நீ எல்லாம் அப்பெல்லாம் அதான் நம்ம பிறக்காததுக்கு முன்னாடி இருக்க விஷயத்த பேசக்கூடாதுன்னு கிடையாது, பேச தெரிஞ்சுக்கிட்டு என்ன வெறும் பொய்யை பரப்புறதுக்காக மட்டுமே ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் மீறி ஐயா அமித்ஷா, நேரு, இந்திரா காந்தி இவங்க தான் ஓட்சோரி. அவங்க தான் வந்து இதுவா இருந்தாங்க, ஓட்டை திருடினாங்க. இந்திரா காந்தி. நான் நேருக்கெல்லாம் போல, இந்த ஐயாவோட பிறந்த வருஷம் 1964 நினைக்கிறேன். இந்திரா காந்தி பிரதமராகிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்காரு போல. 1966 இந்திரா காந்தி அம்மா பிரதமர். அப்ப ஐயாவுக்கு வந்து வாய் திறந்து மூடு, அவ்வளவுதான். என்னன்னா எல்லாம் ஹேண்டிகேப்ட், அதாவது பிறக்கும் போது எல்லாமே ஹேண்டிகேப்ட் தானே, தூக்கிட்டு தானே போவாங்க. அவரும் ஒரு ஹேண்டிகேப்பாக இருந்திருப்பார் அப்போ. உள்ளதுல அவர் அதுக்கு முன்னாடி நேரு வந்து ஓட்ட திருடினார். எதிரியே இல்லாமல், எதுக்கு ஆள் இல்லாமல், ஒன்றும் இல்லை. நேருக்கான ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். நேரு வந்து சாணக்கியான்ற பேரில் ஒரு இது வந்தது, ஒரு கட்டுரை வந்தது. அதில் நேருவை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து பேசினாங்க. Nehru it's a brilliant guy. அவர் வந்து அரசியலில் ரொம்ப யங் ஏஜில் வந்துட்டார். அவர் லீடர்ஷிப் குவாலிட்டி பயங்கரம். அப்படியே கீழே அடுத்ததில் நேரு சர்வாதிகாரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சுக்கோங்க, யார் இது, உண்மையிலே இவரை நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? ஏன்னா இப்படி ஒட்டுமொத்த பவரையும் ஒரே ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்து. நேரு எந்நேரமும் உங்களை திருப்பி விடலாம், அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். நேரு ஒரு கொடூர அரசியல்வாதியாக கூட மாறலாம் அப்படின்னு சாணக்கிய யாரா இவன் அப்படின்னு தேடி பார்த்தா கடைசியில் நேரு ஐயா தான் அதை எழுதியிருக்காப்புல. அது நேரு. எதிர்க்கா நேருவை எதிர்க்க ஆளே கிடையாது சார். இது வரலாறு இருக்க எல்லாருக்கும் தெரியுமே. காலில் விழுந்து கெஞ்சினாங்க, நீங்க பிரைம் மினிஸ்டரா இருங்கன்னாங்க, நீங்க தான் பிரைம் மினிஸ்டரா இருக்கணும்னாங்க. எல்லாரோடைய விருப்பம், ஒட்டுமொத்த இந்தியாவுடைய விருப்பம், ஒரே விருப்பம், நேரு பிரதமர் ஆகணும். இந்திரா காந்தி எவ்வளவு பிரதமர்? இப்ப நீங்க சொல்றீங்களா 3 முறை பிரதமர், 3 முறை பிரதமர், 4 முறை பிரதமர், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாதப்போ ஒட்டுமொத்தம் துணிச்சலா அந்த அம்மா மாதிரி துணிச்சலா முடிவெடுக்க உங்களால யாராச்சும் ஐயா மோடியால முதல்ல வாயிலிருந்து வார்த்தை வருமா? முடிவெல்லாம் எடுக்க வேண்டாம், ஒரு கண்டனம்.
ஒரு மனுஷன் அமெரிக்காக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அந்த அந்த பிரசிடென்ட் ஐயா ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் தாண்டா நிப்பாட்டினேன், அவன் என்ன அடிச்சுக்க போனான், என் விலைக்கு விட்டு சீ போ அங்கிட்டு போ, போய் உட்காரு, எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கணும், இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேரையும் நான் அறுத்து விட்டுருவேன், நான் தான் நிப்பாட்டினேன்னு சொல்ல. இல்லை, அதுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் தான் நிப்பாட்டினோம் சொல்லியிருக்க வேண்டியதானே. அவர் பேச்சை கேட்டு நிப்பாட்டுற அளவுக்கு நான் ஒன்றும் அமெரிக்காவுக்கு அடிமை இல்லை, ட்ரம்புக்கு ஒன்று நான் பயந்தவன் இல்லை, பேசியிருக்கலாம்ல. அன்னைக்கு அந்த அம்மா சொன்னுச்சு, don't enter into my சாயில்னுச்சு. என் மண்ணில் நீ என்ன முடிவு எடுக்கணும் நான் தான் எடுப்பேன், நீ எடுக்கக்கூடாது, மரியாதை கிளப்பிக்கிட்டு ஓடிருந்துச்சு. இல்லை இந்த மின்னணு வாக்குப்பதிவு இதுக்கு முன்னாடி நேரு அது எப்படி திருடினாலும் அந்த ஓட்டு பெட்டியை திருடிட்டு போயிட்டாங்க. இந்த குடோனுக்குள்ள இருக்க கேமராவை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. நைட்டு ஒரு லாரி வந்துட்டு போதே என்னடா கணக்குன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன்றாங்க. வாக்கு சதவீதம் வித்தியாசமா இருக்கான்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. விவிபேட்டுக்கு எங்கடா பாதியில் ஒர்க் ஆகலைன்னா அதுக்கும் பதில் கிடையாது. இவங்க ஓட்டு திருட்டை பற்றி பேசுறாங்க. அதான் இன்னைக்கு அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல சார், எப்படி சமாளிக்கிறதுன்றது புரியல. எதையாச்சும் சொல்லி திருப்பி விட்டு அதை வந்து பேச விடாம ஆக்கிடணும். அந்த ஓட்டு திருட்டு இப்ப திருடன் திருடன் திருடன்னு திருடன் கத்திக்கிட்டு இன்னொருத்தன்ட்ட ஓடுறான்னா எல்லாரும் அவனை நோக்கி தானே ஓட முடியும். அப்படி திருப்பி விட்டுற வேண்டியது அவ்வளவுதான், வேற என்ன? அதுக்காகத்தான் இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன மறைச்சாலும் கால் வெளியில தெரியுது சார். உங்களை பற்றி நல்லாவே அத்தனை பேரும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. நடத்துங்க, எவ்வளோ தூரம் நடத்த முடியும் நடத்துங்க. ஆனால் அவங்க எடுத்து அடிக்கிறது அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம். இதில் அந்த பிரேசிலியன் மாடல் ஃபோட்டோவை எடுத்து காமிச்சிருக்காங்க அந்த பாராளுமன்றத்தில். ஆக்சுவலி பதாகையே காட்டக்கூடாது பாராளுமன்றத்தில், அங்கே காட்டியிருக்காங்க. காட்டுறதுக்கு பெண்ணை கலங்கப்படுத்திட்டாங்க. என்ன பெண்ணை கலங்கப்படுத்திட்டாங்க எனக்கு புரியலையே. அந்த அம்மா சிரிக்குது, நான் எப்படா இந்தியா வந்தேன், ஏன் போட்டோவெல்லாம் வச்சு நீங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிய, இவ்வளோ கேவலமாக போச்சுன்னு சிரிக்குது அந்த அம்மா. அது உனக்கு அசிங்கமாக தெரியல இல்லை? இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன இன்னும் நிறைய நடக்க வேண்டியதாக இருக்குது, நடக்கும், பொறுமையாக எல்லாத்தையும் பார்ப்போம். நன்றி.